ஹலோ மக்களே, அரசு கல்வித்துறையிலிருந்து கிட்டத்தட்ட 7267 காலியிடங்கள் வந்திருக்கு. 10th படித்தவங்கலேருந்து 12th, degree, master degree இந்த மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். டீச்சிங் கேட்டகரி, அதே மாதிரி நான் டீச்சிங் கேட்டகரியில் இப்போ ஆட்கள் எடுக்கிறாங்க. ஃப்ரெஷர் எலிஜிபிள் தாங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்கிறேன், வீடியோவை முழுவதும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மத்திய அரசு கல்வித்துறையான EMRS, அதாவது ஏகலைவ்யா மாடல் ரெசிடென்சியல் ஸ்கூல்ஸ்லேருந்து இப்போ வேலை வாய்ப்பு வந்திருக்கு. நாடு முழுவதும் 722 ஸ்கூல்ஸ் வந்து சாங்ஷன் ஆயிருக்கு. அதுல தற்பொழுது 485 ஸ்கூல்ஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. நம்ம தமிழகத்திலையும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்தில் இந்த EMRS schools வந்து விழுப்புரத்தில் இருக்கு, சேலம், நீலகிரி, திருவண்ணாமலை, வேலூர், நாமக்கல், காஞ்சிபுரம் இந்த மாதிரி 7 மாவட்டத்தில் இருக்கு. என்னதான் மத்திய அரசாங்க வேலை வாய்ப்பா இருந்தாலும் நம்ம தமிழகத்தில் ஜாப் லொகேஷன் இருக்கா அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிப்போம். அதனால தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நம்ம தமிழகத்தில் 7 இடத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு. தற்பொழுது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய EMRS பள்ளிகளில் வேலை வாய்ப்பு வந்திருக்கு. Online mode application also activate பண்ணிட்டாங்க. க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்கு. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் இருக்குதுங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தளவு அப்ளை பண்ணுற எல்லா பெண்கள், SC ST, person with டிசபிலிட்டிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு 500 ரூபாய் மட்டும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸாக பே பண்ணிட்டு இந்த ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணிடுங்க. மீதி இருக்கக்கூடிய வகுப்புகளை சேர்ந்த ஆண்களுக்கு எவ்வளோ ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு தனித்தனியாக போட்டிருக்காங்க. பிரின்சிபல் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற பட்சத்தில் 2500 ரூபாய். PGT இல்லைனா TGT teacher வேகன்சிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 2000 ரூபாய். நான் டீச்சிங் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 1500 ரூபாய். இது உங்களுக்கு application fees plus processing fees ரெண்டுமே ஆட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. மொத்தமாக நாடு முழுவதும் 7267 காலியிடங்கள் இருக்கு. இதில் லேப் அட்டண்டன்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 146 காலியிடங்கள், JSA கேட்டகரியில் ஒரு 228 காலியிடங்கள், Accountant 61 வேலைகள், ஹாஸ்டல் வார்டன் கேட்குறாங்க, இதில் 635 காலியிடங்கள். எதனால ஹாஸ்டல் வார்டனில் இவ்வளவு வேகன்சி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெசிடென்சியல் கேட்டகரியில் வரக்கூடிய ஸ்கூலுங்க. அதனால எல்லா ஸ்கூல்லையுமே ஹாஸ்டல் இருக்கும். அதனால தான் ஹாஸ்டல் வார்டன் ஹெவி வேகன்சி இருக்கு. அதற்கப்புறம் Staff Nurse வந்து கேட்குறாங்க, ஃபீமேல் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஸோ இந்த கேட்டகரியில் ஒரு 550 காலியிடங்கள் இருக்கு. அண்ட் then PGT, அதற்கப்புறம் டிஜிடின்னு சொல்லக்கூடிய டீச்சர் கேட்டகரியில் நிறைய வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. 3962 இருக்கு. பிஜிடியில் 1460 இருக்கு. Principal கேட்டகரி ஒரு ஸ்கூலுக்கு ஒரு பிரின்சிபல் தான். நாடு முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு 400 சம்திங் ஸ்கூல்ஸ் தான் இப்போ ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ மொத்தமாக 225 வேகன்சி பிரின்சிபல் கேட்டகரியில் இருக்கிறதுனால பல்க் ஹையரிங் தான் விட்டுருக்காங்க. சரிங்களா? எல்லா இடத்துலையுமே வேலை வாய்ப்பு இருக்குது, நம்ம தமிழகத்துலையும் வேலை வாய்ப்பு இருக்குது. ஸோ இருக்கக்கூடிய வேலைகளை வகுப்புகள் வாரியாக தெளிவாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் பிரின்சிபல் கேட்டகரியில் வரக்கூடிய ஜாப்லாம் குரூப் ஏ கேட்டகரியில் வரும். அண்ட் Post Graduate டீச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய PGT group A கேட்டகரியில் வருது. ஸோ அதில் உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. English, Hindi, maths, chemistry, physics, history, geography, commerce அப்படின்னு இந்த மாதிரி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரைன்டு Graduate டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டீச்சர் கேட்டகரியில் உங்களுக்கு குரூப் பி கேட்டகரியில் வருது. இதில் என்னென்ன சப்ஜெக்டில் வேலைகள் இருக்குது அப்படின்னா ஹிந்தி, இங்கிலீஷ், மேக்ஸ், சோசியல் ஸ்டடீஸில் இருக்குது, சயின்ஸில் இருக்குது, கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ரெயின்டு டீச்சர்ஸ் கேட்டகரியில் ரீஜனல் லாங்குவேஜில் கூட வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக போட்டிருக்காங்க. அதில் ஒரு 223 காலியிடங்கள் இருக்குது. அதற்கப்புறம் நான் டீச்சிங் கேட்டகரி. இந்த நான் டீச்சிங்கில் தான் நிறைய பதவிகள் கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டல் வார்டனில் மெயிலுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, ஃபீமேலுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, Accountant இருக்குது, Lab Attendant இருக்குது, ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வேலை வாய்ப்புகள், கிட்டத்தட்ட ஒரு 1620 காலியிடங்கள். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் principal and then post graduate டீச்சருக்கு அப்ளை பண்ணுற பட்சத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அவங்களுக்கான சேலரிலாம் லேக்ஸ் கணக்கில் போகும். அதற்கப்புறம் இந்த TGT கேட்டகரியில் வரக்கூடிய teacher job and then நான் டீச்சிங் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் டீச்சிங்கில் நீங்கள் Accountant அப்ளை பண்ணுறீங்களா, உங்களுக்கு பேசிக் பே 35,400 ரூபாய், அலவன்ஸ் ஆட் பண்ணுறீங்கன்னா ஒரு 50,000 ரூபாய் கிடைக்கும். அண்ட் then lab attendant ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்களா, 18,000 ரூபாய் பேசிக் பே, அலவன்சஸ் ஒரு 15,000 ரூபாய் போட்டாலுமே கிட்டத்தட்ட ஒரு 35,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். அதே மாதிரி ஹாஸ்டல் வார்டன் அண்ட் Librarian கேட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே சேலரிலாம் வேற லெவலில் இருக்குதுங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு டயர் 1 எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. அதாவது தனித்தனியாக ஒவ்வொரு ஜாபுக்கும் செலெக்ஷன் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டயர் 1 எக்ஸாமினேஷன் இருக்கும். டயர் 1, டயர் 2 எல்லாமே உங்களுக்கு OMR based test தான். பென் அண்ட் பேப்பர் யூஸ் பண்ணி எழுதணும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4 எக்ஸாமுக்கு நீங்கள் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். உங்கள் கையில் ஒரு ஆன்சர் ஷீட் கொடுத்துருப்பாங்க, அதில் தான் நீங்கள் மார்க் பண்ணணும் கரெக்டான ஆன்சரை. பென் அண்ட் பேப்பர் மோடில் நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். எக்ஸாம் பேட்டர்ன் ஆல்சோ உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஜாபுக்கு தனித்தனியாக இருக்குது. நோட்டிஃபிகேஷன் ரொம்ப பெருசு. ஸோ எந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ நீங்கள் எல்லாருமே நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் போட்டு செக் பண்ணி பாருங்கள். அண்ட் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். நம்ம இங்கிலீஷ் லாங்குவேஜ் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். டயர் 1 கிளியர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டயர் 2 வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. சேம் இதுவுமே உங்களுக்கு OMR based test தான். அதை ஃபாலோ பண்ணி இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூ வந்து பிரின்சிபல் கேட்டகரி வேலைகளுக்கு தான் இன்டர்வியூ வைக்கிறாங்க. மற்றபடி நான் டீச்சிங் ஸ்டாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டயர் 1 டயர் 2 எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணணும். ஸோ ஆனால் உங்களுக்கு தனித்தனியாக அந்த பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, எல்லாமே தனித்தனியாக இருக்குது. ஸோ உங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை தெளிவாக பார்த்து அதற்கப்புறம் நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கல்வி தகுதியை பார்த்துடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிரின்சிபல் கேட்டகரிக்கெலாம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். மாஸ்டர் லெவலில் நீங்கள் டிகிரி படிச்சிருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி கம்பல்சரி வேணும். அதே மாதிரி இந்த PGT கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ், சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இதில் TGT அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரைன்டு Graduate டீச்சர்ஸ், இதற்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படாது, ஃப்ரெஷர் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டை தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட இருக்குதுங்க. இந்த ட்ரெயின் Graduate டீச்சரில் ஒரு ஒரு டிசிப்ளினில் வேலை வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது சம்பந்தப்பட்ட பேப்பரில் நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நம்ம தெளிவாக பார்க்க போகிறது நான் டீச்சிங் கேட்டகரியில் வரக்கூடிய வேலை வாய்ப்புகள் தான். அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Librarian. அதிகபட்ச வயது 35.
பேச்சுலர் டிகிரியில் நீங்கள் லைப்ரரி சயின்ஸ் எடுத்து படிச்சிருக்கீங்களா? தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய டிகிரியில் 50% மதிப்பெண்கள் வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். இன்டகிரேட்டடாக நீங்கள் master of library and information science முடிச்சிருந்தாலும் apply பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாருக்குமே இருக்குது. எஸ்சிஎஸ்டிக்கு 5 இயர்ஸ் இருக்குது, ஓபிசிக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. அதிகபட்ச வயதை ஃபாலோ பண்ணி ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு ஆஸ் பர் சென்ட்ரல் கவர்மெண்ட் நார்ம்ஸை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த லைப்ரரியன் ஜாபுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஆடட் அட்வான்டேஜ், not for கம்பல்சரிங்க, டிசரபிளில் தான் போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஃப்ரெஷரும் நான் டீச்சிங்கில் வரக்கூடிய எல்லா வேலைகளுக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீமேல் Staff Nurse வந்து கேட்டிருக்காங்க. அதிகபட்ச வயது 35. பேச்சுலர் ஆஃப் சயின்ஸில் Nursing எடுத்து படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா ரெகுலர் கோர்ஸ் நீங்கள் பிஎஸ்சி Nursing எடுத்து முடிச்சிருக்கீங்களா, அப்ளை பண்ணுங்கள். அண்ட் then அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் Nursing கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இது நர்ஸ் கேட்டகரியில் வர்றதுனால இதற்கு மட்டும் 2.5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மினிமம் கேட்குறாங்க. அதற்கப்புறம் பாருங்கள், Hostel Warden, அதிகபட்ச வயது 35. இந்த ஜாபுக்கு பேச்சுலர் டிகிரி எனி டிகிரி படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி 4 இயர்ஸ் இன்டகிரேட்டட் கிராஜுவேஷனாக நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ எனி டிகிரி படித்தவங்க ஹாஸ்டல் வார்டன் ஜாபுக்கு கண்டிப்பாக அப்ளிகேஷனை போடுங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதற்கப்புறம் Accountant, அதிகபட்ச வயது 30. அண்ட் இதற்கான குவாலிஃபிகேஷன் பேச்சுலர் டிகிரியில் Commerce எடுத்து படிச்சிருக்கீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ Commerceல் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்தவங்க அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அண்ட் JSA வந்து கேட்குறாங்க. இந்த ஜாபுக்கு வந்து அதிகபட்ச வயது 30, குவாலிஃபிகேஷன் 12th pass ஆகிருக்கணும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு 35 வேர்ட்ஸ் பெர் மினிட்ஸ் இங்கிலீஷில் டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஹிந்தி தெரியுது அப்படின்னா 30 வேர்ட்ஸ் பெர் மினிட்ஸ் தெரிஞ்சிருந்தால் போதும். அப்போ 12th plus typing உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் JSA ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then ஃபைனலாக லேப் அட்டண்டன்ட் கேட்குறாங்க. இந்த லேப் அட்டண்டன்ட்க்கு 10th படிச்சுட்டு லெபரேட்டரி டெக்னிக் சர்டிஃபிகேட் டிப்ளமோ லெவலில் வச்சுருக்கீங்க, இல்லைனா சர்டிஃபிகேட் லெவலில் வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். 10th முடிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி சர்டிஃபிகேட் கோர்ஸ் லெபரேட்டரி டெக்னிக்கில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா 12th வந்து நீங்கள் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கீங்களா, உங்களுக்கு எந்த சர்டிஃபிகேட்டுமே தேவைப்படாது. 12th science group படித்தவங்க டேரெக்டாக லேப் அட்டண்டன்ட்க்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. அதிகபட்ச வயது 30. நான் சொன்ன மாதிரி மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டை தாண்டி ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக இருக்குது. நீங்களும் ஒன் செகண்ட் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணிட்டேன். குவாலிஃபிகேஷனில் குறிப்பாக நான் டீச்சிங்கை மட்டும் நான் கொஞ்சம் ஹைலைட்டாக சொல்லியிருக்கேன். Principal லெவலில் அதே மாதிரி PGT லெவலில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குவாலிஃபிகேஷனை ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வேகன்சிஸ் ஆல்சோ வகுப்புகள் வாரியாக தெளிவாக கொடுத்துருக்கிறதுனால உங்கள் வகுப்புகளுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் டெமோ வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அப்ளிகேஷன் டெமோ வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய புக்ஸை ஒன் பை ஒன்னாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோலையும் டேக் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க அந்த புக்ஸை வாங்கி ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.